12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம், அதில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறுமுக நாவலர். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தோன்னா 1822லேருந்து 1879 அது வரைக்கும் வாழ்ந்திருக்கார். 1822லேருந்து 1879 வரைக்கும். வசனடை கைவந்த வல்லாளர் என புகழப்படும் ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர். வசனடை கைவந்த வல்லாளர் அப்படின்னா ஆறுமுக நாவலர். இவரை அப்படி சொன்னது யாருன்னா பரிதிமாற் கலைஞர். வசனடை கைவந்த வல்லாளர்னு ஆறுமுக நாவலர் அவரை சொன்னது பரிதிமாற் கலைஞர் சொல்லியிருப்பார். இவர் யாழ்ப்பாணம் நல்லூர் அங்கே பிறந்திருக்காரு. தமிழ், வடமொழி, ஆங்கிலம் என்னும் மும்மொழி புலமை பெற்றிருக்கார். தமிழ் தெரியும், வடமொழியும் தெரியும், ஆங்கிலமும் இவருக்கு தெரியும். தமிழ் நூல் பதிப்பு, உரைநடை ஆக்கம், பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், கண்டன நூல்கள் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு என பன்முக ஆளுமை பெற்றவர். தமிழ் நூல்களையும் நிறைய பதிப்பிச்சிருக்காரு, உரைநடை நூல்களையும் எழுதியிருக்காரு. பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடங்களையும் நிறுவுதல், கண்டன நூல்களும் படைத்தல் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது வள்ளலார் எழுதிய திருவருட்பா அப்படின்ற ஒரு நூலை வந்து மருட்பா அப்படின்னு இவர் தான் சொல்லியிருப்பாரு. அதான் கண்டன நூல்களையும் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு என பன்முக ஆளுமையும் கொண்டவர் இவர். திருக்குறள் பரிமேலழகர் உரை, திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை என்று பல நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. இவர் பதிப்பித்த நூல்கள் திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், அதில் சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை பல நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான பாட நூல்கள் அவரால் ஆக்கப்பட்டவை. அவரால் ஆக்கப்பட்ட பாடநூல்கள், இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம். புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும் எளிய வகையாக மாற்றினார். புராண நூல்களை எல்லாம் வசனமாக மாற்றி அதை எளிதாக அனைவரும் படிக்கும்படி மாற்றியிருக்காரு. தமது இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டார். தன்னுடைய வீட்டிலேயே அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டிருக்காரு ஆறுமுக நாவலர். திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது யார் அப்படின்னா திருவாவடுதுறை ஊரில் இருக்கக்கூடிய ஆதீனம். பெர்சிவல் பாதிரியார் விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கவும் இவர் உதவினார். பெர்சிவல் பாதிரியார் விவிலியம் பைபிளை தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு ஆறுமுக நாவலர் உதவியிருக்காரு. இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா வசனடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு தெரிகிற மொழிகள் என்னென்ன அப்படின்னா தமிழ், வடமொழி, ஆங்கிலம். இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் விருத்தி உரை பல நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் போன்ற பாட நூல்கள் இயற்றியிருக்காரு. புராண நூல்களை வசனமாக எழுதி அனைவரும் படிக்கும்படி செஞ்சிருக்காரு. அவரோட இல்லத்துல அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டிருக்காரு. திருவாவடுதுறை ஆதீனம் தான் இவருக்கு நாவலர்ன்ற பட்டமும் கொடுத்திருக்காரு. பெர்சிவல் பாதிரியார் விவிலியத்தை தமிழ்ல மொழிபெயர்க்கிறதுக்கு இவர் உதவி செஞ்சிருக்காரு.
நீதிமன்றத்தில் ஆறுமுக நாவலர் அவரோட நடந்த ஒரு நிகழ்வு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். வழக்கு ஒன்றில் சாட்சி அளிப்பதற்காக நீதிமன்றத்திற்கு தமது மாணவர்களுடன் வந்திருந்தார் தமிழறிஞர் ஒருவர். அக்கால ஆங்கிலேய நீதிபதிகளுக்கு மொழிபெயர்த்து சொல்ல அதிகாரிகளும் இருப்பாங்க. தமிழறிஞர் சாட்சியத்தை ஆங்கிலத்திலேயே சொல்ல ஆரம்பிக்க குறுகிய மனம் கொண்ட நீதிபதி அதை ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்பாமல் தமிழில் கூற சொல்லி உத்தரவிட்டார். அவர் உடனே அஞ்ஞான்று எள்ளியழ ஞானாளி போதின்வாய் ஆழிவரம் பனைத்தை காலேற்று காலோட்ட புக்குளி என்று துவங்கினார். தூய தமிழில் அவர் சொல்லியிருக்கார். மொழிபெயர்ப்பாளர் திணறி போனார். கோபமுற்ற நீதிபதி ஆங்கிலத்தில் பேசக்கூறி உத்தரவிட அவர் மறுத்து தமிழிலேயே பேசியிருக்கார். அவரது மாணவர் மற்றவர்களுக்கு புரியும்படி விளக்கினார். சூரியன் தோன்றுவதற்கு 4 நாழிகை முன்னர் கடற்கரை ஓரம் காற்று வாங்க சிறுநடைக்கு புறப்பட்ட போது, அதுதான் அதுக்கான பொருள் என்று அவர் கூறியதற்கு பொருளாயிருக்கு. இத்தகைய மொழித்திறன் கைவர பெற்றவர் தான் ஆறுமுக நாவலர் அப்படின்னு நீதிமன்றத்தில் நடந்த ஒரு நிகழ்வை கொடுத்துருக்காரு. 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஆறுமுக நாவலர் பற்றி ஒரு சில தகவல்கள் பார்த்தோம். அடுத்ததாக அடுத்த தலைவரை பற்றி பார்க்கலாம். Thank you.